அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுமா இல்லையா என்ற கேள்வி மிக பெரிய அளவில் எழுந்திருக்கும் சூழ்நிலையில் நெதன்யாகுவின் அலுவலகம் வெளியிட்ட இன்றைய செய்திகள் போர் நிறுத்தத்தை கேள்விக்குறிக்காக மாற்றியிருக்கின்றது. அடுத்து ஹமாஸினுடைய புதிய தலைவர் இஸ் அல்தின் அல் ஹதாத் அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு தெளிவான செய்தியை கூறியிருக்கின்றது. அடுத்து துருக்கி அதிபர் எர்டோகன் இஸ்லாமிய நாடுகளுக்கு ஒரு முக்கியமான அழைப்பை விடுத்திருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகில் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் ஒரு போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்படும் என்ற செய்தியை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேற்று முன்தினம் வெளியிட்டிருந்தார். அதில் ஹமாஸ் இயக்கத்தினரும் இந்த போர் நிறுத்த உடன்படிக்கையை சம்மதித்திருப்பதால் விரைவில் இந்த ஒப்பந்தம் அமுலாகும் என்று ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தார். ஆனால் தற்போது வெளியாகிய செய்திகளின்படி ஹமாஸ் இந்த ஒப்பந்தத்தில் மேற்கொண்ட திருத்தங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என நெதன்யாகு கூறியிருப்பதால் மீண்டும் ஒரு சிக்கலான நிலைமை உருவாகி இருக்கின்றது. இருந்த போதிலும் இன்றைய தினம் கத்தார் தலைநகர் டோஹாவுக்கு தங்களுடைய பேச்சுவார்த்தை குழுவை அனுப்புவதற்கு இஸ்ரேல் சம்மதித்திருக்கின்றார்கள், அனுப்பியிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் ஓரளவுக்கு சாதகமான அம்சத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் ஹமாஸினுடைய திருத்தம் இவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி என்ன திருத்தத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நெதன்யாகு சொல்லியிருக்கின்றார் என்று சொன்னால், இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு படைகள் காசாவிலிருந்து முற்றாக வெளியேற வேண்டும் என்பது ஹமாஸினுடைய மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கின்றது. ஏனெனில் இது பாலஸ்தீன பகுதிகள், பாலஸ்தீன பகுதிகளை அடாத்தாக வந்து ஆக்கிரமித்து கொண்டு அங்கிருந்து வெளியேற மாட்டோம் என்று கூறுவது எவ்வகையான நியாயம்? அது நியாயத்தின் அடிப்படையில் அது பாலஸ்தீனர்களுடைய பூமி. அங்கே இந்த ஆக்கிரமிப்பு படைகள் ஆக்கிரமித்து கொண்டு அவர்கள் ஆக்கிரமிப்பு படைகள் முற்றாக வெளியேற வேண்டும் என்பது ஹமாஸினுடைய முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருந்தது. அதை நிறைவேற்ற முடியாது என்பதை போல நெதன்யாகு அலுவலகம் தற்போது தெரிவித்திருக்கின்றார்கள். இது எப்படி என்றால், லெபனானுக்குள் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு சம்மதித்தாலும் தெற்கு லெபனானிலும் பல்வேறுபட்ட பகுதிகளிலும் இஸ்ரேலிய இராணுவம் நிலை கொண்டு அங்கு தினந்தோறும் பெய்ரூட்டிலும் தெற்கு லெபனானிலும் எவ்வாறு வான்வெளி தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் சதி நிறைந்த படுகொலைகளையும் இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்றார்களோ அதே போன்றொரு நிலைப்பாட்டை காசாவுக்குள் ஏற்படுத்தவும் இவர்கள் முயற்சி செய்கின்றார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது. இதை நன்கு புரிந்து கொண்ட ஹமாஸ் இயக்கத்தினர் காசாவிலிருந்து முற்றாக வெளியேற வேண்டும் என்ற ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டோம், இந்த நெதன்யாகு அவன் தன்னுடைய ஊழல் படுகொலைகள் மற்றும் மோசடி வழக்குகளிலிருந்து தப்பிப்பதற்காகவும் தன்னுடைய அரசியல் இருப்புக்காகவும் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய அளவில் பெருந்தடைகளை ஏற்படுத்தி வருகின்றான். ஏனெனில் அவன் ஒரு கிரிமினல் குற்றவாளியாக அந்த நாட்டின் நீதிமன்றங்களிலாலேயே விசாரிக்கப்படும் சூழ்நிலையில் போர் நிறுத்தம் ஏற்பட்டு ஒரு சமாதானம் ஏற்பட்டு விட்டால் இந்த போரை காரணங்காட்டி தன்னுடைய அயோக்கியத்தனங்களையும் அட்டூழியங்களையும் ஊழலையும் மோசடியையும் மனித உரிமை கிரிமினல் குற்றச்சாட்டுகளிலிருந்து தான் தண்டனை பெற வேண்டிய ஒரு சூழல் உருவாகும் என்பதால் தொடர்ச்சியாக எப்படியாவது இந்த சமாதான ஒப்பந்தங்களையும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளையும் குழப்பி அடித்து மக்களை படுகொலை செய்து இந்த யுத்தத்தை நீடிக்க வேண்டிய தேவை இஸ்ரேலிய மக்களுக்கு இல்லை, ஆனால் நெதன்யாகுவுக்கு இருக்கின்றது. தன்னுடைய அரசியல் நலனுக்காக மீண்டும் குழப்புவதற்கான நடவடிக்கையாகத்தான் இதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இருந்தபோதிலும் ஐரோப்பிய, அமெரிக்க போன்ற நாடுகளின் அழுத்தம் காரணமாக இந்த பேச்சுவார்த்தை ஒரு நல்ல நிலையில் வரும் என்று மீடியேட்டர்களாக செயற்படக்கூடிய கத்தார் எகிப்தும் தெரிவித்திருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம். நாளைய தினம் நெதன்யாகு ட்ரம்பை சந்திக்க இருக்கும் சூழ்நிலையில் எவ்வாறான முடிவுகள் எட்டப்படுகின்றது என்பதை நாங்கள் பார்க்கலாம். ட்ரம்பினுடைய நிலைப்பாடு உண்மையில் காசாவில் சமாதானத்தை ஏற்படுத்துவதா அல்லது ஒரு சமாதான உடன்படிக்கையை கொண்டு வருவதைப் போல் கொண்டு வந்து ஹமாஸ் இதை குழப்பிவிட்டார்கள் என்று ஹமாஸ் மீது குற்றம் சுமத்தி தாக்குதல்களை அதிகரிப்பதா என்ற சதி நடவடிக்கைகள் இதில் இருக்கின்றதா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இவ்வாறு காசாவில் பேச்சுவார்த்தைகள் இஸ்ரேலினுடைய இழுத்தடிப்புகள் ஒருபுறம் சென்று கொண்டிருக்கும் சூழலில் அல்கசாம் அல்குட்ஸ் படைப்பிரிவுகள் மீண்டும் ஆறாவது தினமாக தொடர்ச்சியாக இந்த வாரத்தில் மிகப்பெரிய அளவு கெரில்லா தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் மீது மேற்கொண்டு வருகின்றார்கள். இன்றைய தினமும் அல்ஜாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் எரிகணைகள் ஊடாகவும் ஏவுகணைகள் ஊடாகவும் மிகப்பெரிய தாக்குதலை கான் யூனிஸிலும் வடக்கு காசாவிலும் மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதில் ஆறு இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு மெர்காவா டேங்கியும் ஒரு கவச வாகனமும் முற்றாக அளிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் மிக முக்கியமான விடயம், காயமடைந்த இஸ்ரேல் இராணுவத்தினரையும் உயிரிழந்தவர்களையும் மீண்டும் எடுத்து செல்வதற்காக வந்த மீட்பு படைகள் மீதும் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை ஹமாஸ் இயக்கம் நடத்தியிருக்கின்றார்கள். அதில் மீட்பு பணியில் வந்தவர்களும் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் இராணுவத்தினர் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அண்மைய சில தினங்களாகவே பார்த்தால் காசாவில் மிகப்பெரிய அளவிலான கெரில்லா பாணியிலான தாக்குதலை ஹமாஸ் அல்கசாம் அல்குட்ஸ் படைப்பிரிவுகள் ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது மிக பெரிய அளவிலான இழப்புகளையும் இஸ்ரேல் இராணுவத்துக்கு ஏற்படுத்த ஆரம்பித்திருக்கின்றது. இவர்கள் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு சென்றமைக்கு இதுவும் ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்கலாம். ஏனெனில் காசா மக்கள் மீது பரிதாபப்பட்டோ அவர்களின் நிலை அறிந்தோ ஒருபோதும் இஸ்ரேல் பேச்சுவார்த்தைக்கு செல்லப்போவதில்லை. ஏனெனில் மக்கள் பசியோடு இறக்கும் பொழுதே இவர்கள் உணவை தடுத்து வைத்திருந்தவர்கள். ஹமாஸின் தாக்குதலால் ஒரு மிகப்பெரிய அளவிலான இழப்புகள் தற்போது ஏற்படுகின்ற சூழ்நிலையிலும் தங்களை தயார்படுத்திக் கொள்வதற்காக கூட இவர்கள் இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு சென்றிருக்கலாம் என்பதுதான் போரியல் வல்லுநர்களின் கருத்தாக இருக்கின்றது. மிக பெரிய அளவிலான தாக்குதல் நேற்று முன்தினம் தாக்குதலில் காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தின் கட்டளை தலைமையகமாக செயற்பட்ட ஒரு கட்டிடத்தை முற்றாக வெடிகுண்டு தாக்குதல் மூலம் சுக்குநூறாக்கியிருந்த சூழ்நிலையில் இன்றைய தினமும் ஐடிஎஃப் துருப்புக்கள் மற்றும் வாகனங்களை குறிவைத்து ஷாவாத் வெடிபொருட்கள் மற்றும் கன்னி வெடிகள் மூலம் டேங்கிகள், கவச வாகனங்கள் மற்றும் ஐடிஎஃப் இராணுவம் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஜாக்கியா ஷின்வர், அதன் பின்னர் முகமது ஷின்வர் போன்ற தலைவர்கள் கொல்லப்பட்ட பின்னர் ஹமாஸை வழிநடத்தக்கூடிய புதிய தலைவர் இஸ் அல்தின் அல் ஹாத் அல் ஹதாத் என்று சொல்லக்கூடிய புதிய தலைவரே தற்போது ஹமாஸ் இயக்கத்தினரை வழிநடத்துவதாகவும் அவருடைய வழிநடத்தலிலேயே இந்த தாக்குதல்கள் துல்லியமாக மிகப்பெரிய இழப்புகளை இஸ்ரேல் இராணுவத்துக்கு ஏற்படுத்த ஆரம்பித்திருப்பதாக பல்வேறுபட்ட ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இவர் அதிகமாக கெரில்லா பாணி போரில் மிகப்பெரிய அளவு திறன் படைத்த ஒருவர் எனவும் போராளிகளை கச்சிதமாக வழிநடத்தி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளுக்கு மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்துவார் என்ற செய்திகள் வெளியான சூழ்நிலையில் இன்று இந்த போர் நிறுத்தம் தொடர்பாகவும் ஹமாஸினுடைய புதிய தலைவர் அல் ஹாதத் அவர்கள் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். கௌரவமான ஒப்பந்தம், நீங்கள் ஒப்பந்தத்தை நிறுத்த வேண்டும், பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்காக நீங்கள் நினைத்ததையெல்லாம் நாங்கள் செய்ய வேண்டும், பாலஸ்தீனர்களுடைய மக்களின் நிலங்களை விட்டு கொடுக்க வேண்டும், பாலஸ்தீன பகுதிகளை எல்லாம் விட்டு கொடுத்துவிட்டு கைகளை தூக்கக்கூடிய ஒரு சரணடைதல் ஒப்பந்தத்திற்கு எப்போதும் நாங்கள் தயாரில்லை. கௌரவமான ஒப்பந்தம் அல்லது விடுதலை, காசா பாலஸ்தீனம் முழுமையான விடுதலை அல்லது தியாகம், நாங்கள் உயிரை விடக்கூடிய இந்த மண்ணுக்காக தியாகம் செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். எனவே மூன்று படைநிலைகளை அவர் கொடுத்திருக்கின்றார். ஒன்று, கௌரவமான ஒப்பந்தத்தை ஏற்படுத்த வேண்டும், அல்லது விடுதலை, இந்த பாலஸ்தீனம் முற்றாக விடுதலை செய்ய வேண்டும் ஆக்கிரமிப்பு படைகளிடமிருந்து, மூன்றாவது அல்லது தியாகம். எனவே அவருடைய கருத்துக்களில் இருந்து தெளிவாக ஒன்று தெரிகின்றது, ஒரு சரியான ஒப்பந்தம் மூலம் இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும், அல்லது பாலஸ்தீனம் முற்றாக ஒரு விடுதலை அடைந்த தனி தேசமாக உருவாக வேண்டும், அல்லது ஒருபோதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளிடம் சரணடையும் எண்ணம் கிடையாது, நாங்கள் இந்த மண்ணுக்காக தியாகிகளாக மாறுவோம், உயிரை துறப்போம் என்ற ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே வடக்கு காசாவில் இருந்து தற்போது காசா நகரில் இவர் இருக்கலாம் என நம்பப்படும் சூழ்நிலையில் இவர் மீதும் பல்வேறுபட்ட குறிவைத்த தாக்குதல்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் நடத்தியிருந்த போதிலும் அவை வெற்றியளிக்கவில்லை என்று கூறப்படுகின்றது. எனவே புதிய தலைவரின் அறிவிப்பு விடுதலை அல்லது தியாகம் அல்லது கௌரவமான ஒப்பந்தம் என்பது தெளிவான செய்தி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளுக்கு நெதன்யாகு அரசுக்கும் இங்கே கூறியிருக்கின்றது என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து கவுதி படைகள் ஒரு மிகப்பெரிய அளவிலான கேப்பசோனிக் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். மேற்கு கரை உட்பட சாக்கடல் பகுதி, பெங்குரியன் விமான நிலையம் உட்பட்ட பகுதிகளின் மீது இவர்கள் தாக்குதல் நடத்தியதால் இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய அளவில் சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டது. மக்கள் அங்குமிங்குமாக சிதறி ஓடி லட்சக்கணக்கானவர்கள் அவசர அவசரமாக பதுங்கு குழிகளுக்குள்ளும் பாதாள அறைகளுக்குள்ளும் சென்று பதுங்கி கொண்டார்கள். மிக பெரிய அளவிலான ஒரு பதற்ற நிலை. ஹவுதிகளின் தாக்குதலை தாம் இடைமறித்து விட்டோம் என ஐடிஎஃப் இராணுவம் தெரிவித்தாலும் கூட அங்கு ஏற்பட்ட பதற்றம் காரணமாக மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலிய மக்கள் அச்சத்தில் இருந்தார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஹவுதிகளின் தலைவர் அல் அப்துல் மாலிக் அல் ஹவுதி அவர்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பை நிறுத்தும் வரை, காசாவில் படுகொலைகளை நிறுத்தும் வரை எங்களுடைய தாக்குதல் தொடர்ச்சியாக நடைபெறும், தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். பாலஸ்தீனம் முற்றாக ஆக்கிரமிப்பின் பிடியிலிருந்து விடுவிக்கப்படும் வரை நாங்கள் ஒருபோதும் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளை நிறுத்தப் போவதில்லை என்று அவரும் தன்னுடைய பங்குக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அடுத்து துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் அஜர்பைஜானில் நடைபெற்றிருக்கக்கூடிய எக்கோ உச்சி மாநாட்டில் ஆற்றியிருக்கக்கூடிய உரை மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயமாக ஊடகங்களில் பேசப்படுகின்றது. தற்போதைய நிலவரத்தின்படி இந்த பிராந்தியம் முழுவதிலும் அமைதியின்மையையும் ஸ்திரமற்ற தன்மையையும் உருவாக்குவர்கள் இஸ்ரேலும் இஸ்ரேலிய அரசாங்கமும் மட்டுமே. இஸ்ரேலின் அதிகரித்து வரும் ஆக்கிரமிப்பு கொள்கைகளை நாம் கண்டிக்க வேண்டும். இந்த நடவடிக்கைகள் மத்திய கிழக்கு முழுவதும் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை அச்சுறுத்துவதாக எச்சரித்திருப்பதுடன் நெதன்யாகு நிர்வாகம் நமது பிராந்தியத்தை இரத்த களரியாக மாற்றும் பொழுது நாங்கள் அமைதியாக பார்த்து கொண்டு இருக்க இருக்க வேண்டுமா என்றொரு கேள்வியை அவர் எழுப்பியிருக்கின்றார். குறிப்பாக அரபுக்கள் அல்லாத முஸ்லீம் நாடுகள், அரபுலக நாடுகள் என்று சொல்லக்கூடிய நாடுகள் அல்லாத இஸ்லாமிய நாடுகள் பல அதில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அஜர்பைஜானாக இருக்கலாம், பாகிஸ்தானாக இருக்கலாம், துருக்கியாக இருக்கலாம், ஈரானாக இருக்கலாம். பல நாடுகளினுடைய தலைவர்கள் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் இஸ்ரேல் தான் இந்த பிராந்தியத்தை இரத்த களரியாக மாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை எதிர்த்து நிற்பது ஒன்று இந்த பிராந்தியத்தினுடைய அமைதிக்கு வழி ஏற்படுத்தும் என்று எர்டோகன் ஒரு உரையை ஆற்றியிருக்கின்றார். எர்டோகன் அந்த பக்கமும் இந்த பக்கமும் சென்று வரக்கூடிய அல்லது மேற்குலகத்தில் ஒரு காலையும் அரபுலகத்தில் ஒரு காலையும் பாலஸ்தீனர்களுக்காக இன்னொரு காலையும் வைப்பது போல ஒரு உறுதியற்ற மனிதராக இருந்தாலும் கூட தற்போது ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலின் பின்னர் எர்டோகனுடைய கருத்துக்கள் ஈரான் பக்கத்தில் அதிகமாக துருக்கி நிற்கின்றார்களோ என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருக்கின்றது. ஏனெனில் ஈரான் மீதான தாக்குதலையும் முதலில் மிகப்பெரிய அளவில் கண்டித்தது துருக்கி. அதேபோல ஈரானுக்கு ஆதரவாக துருக்கி சில உதவிகளை செய்திருக்கலாம் என்ற ஒரு செய்திகளும் வெளியாக இருந்தன. இந்த நிலையில் ஈரானுக்கு ஆதரவாக தற்போது மிகப்பெரிய அளவில் துருக்கி கருத்துக்களை வெளியிட்டு வருவது உண்மையில் ஈரானுக்கு ஆதரவாக, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இதே சுத்தியுடன் துருக்கி களமிறங்கி இருக்கின்றார்களா, களமிறங்க போகின்றார்களா, அல்லது வெறும் எர்டோகனுடைய வளமையான வாய்ச்சவடால் போன்ற வாய்ச்சவடால் தானா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இருந்த போதிலும் இஸ்லாமிய நாடுகள் ஒன்றிணைந்து இஸ்ரேலை எதிர்க்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை அவர் தெளிவாக வலியுறுத்தி இருக்கின்றார். அதற்காக நாங்கள் எர்டோகனை ஏ அவருடைய கருத்துக்களை நாங்கள் அவர் தொடர்ச்சியாக ஒரு நிலையான கொள்கையில் இருக்கின்றார் என்பதை பார்க்க வேண்டும். அடுத்து அமெரிக்காவினுடைய சுதந்திர தினம் நேற்று கொண்டாடப்பட்ட போது எலான் மஸ்க் புதிய கட்சி ஒன்றை ஆரம்பிப்பது குறித்து தன்னுடைய சமூக வலைத்தளங்களில் தன்னுடைய ஆதரவாளர்கள் மத்தியில் ஒரு கோரிக்கை எழுப்பியிருந்தார். அதற்கு அறுபத்தி ஒரு சதவீதமானவர்கள் ஆம் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். என்று அவர் அமெரிக்க கட்சி, அமெரிக்க பார்ட்டி என்று சொல்லி ஒரு புதிய அரசியல் கட்சியை உருவாக்கி இருக்கின்றார். அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எலான் மாஸ்கினால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே அமெரிக்காவில் குடியரசுக் கட்சி, ஜனநாயக கட்சி என்ற இரண்டு கட்சிகளை மாறி மாறி ஆட்சியை கைப்பற்றியிருக்கும் சூழ்நிலையில் எலான் மஸ்கினுடைய புதிய அமெரிக்க பார்ட்டி கட்சி ஏதாவது மாற்றங்களை அல்லது ஏதாவது மாறுதல்களை அமெரிக்க அரசியலில் ஏற்படுத்துமா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். எப்படி இருப்பினும் எலான் மஸ்க் ட்ரம்ப் இடையே வெடித்த மோதல் தற்போது உச்சக்கட்டத்தை அடைந்திருக்கின்றது என்பதை எலான் மஸ்க் ட்ரம்புக்கு எதிராக, ஜனநாயக கட்சிக்கு எதிராக புதிய கட்சியொன்றை ஆரம்பித்திருப்பதனூடாக திட்ட தெளிவாக தெரிகின்றது. இரண்டு பேருமே சுயநலவாதிகள் தான். ட்ரம்பும் சரி, எலன் மாஸ்கும் சரி, தங்களுடைய வர்த்தகத்திற்காகவும் தங்களுடைய நலனிற்காகவும் தங்களுடைய அதிகாரத்திற்காகவும் எதையும் செய்யக்கூடிய ஒரு சுயநலம் பிடித்த மனிதர்கள். எனவே ஒரு பழமொழி சொல்வார்கள், பேய்க்கும் பேய்க்கும் சண்டை என்று. அதேபோல் ட்ரம்புக்கும் எலன் மாஸ்குக்கும் மோதல். இந்த மோதல், இந்த புதிய கட்சி அமெரிக்க அரசியலில் ஏதாவது மாற்றங்களை ஏற்படுத்துமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து அமெரிக்காவினுடைய டெக்சாஸ் மாநிலத்தில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் பாதிப்புகள் குறித்து நேற்று பேசியிருந்தோம். நேற்று இருபத்தி ஆறு பேர் வரை உயிரிழந்ததாக குறிப்பிட்டிருந்தோம். இன்றைய நிலவரப்படி அமெரிக்காவில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்றாக உயர்வடைந்திருக்கின்றது. காணாமல் போனவர்களின் உடைய எண்ணிக்கையும் இருபத்தி ஏழு. அதில் இன்னும் ஒருவர் மட்டும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றார், இனியவர்கள் கண்டுபிடிக்கப்படவில்லை என்று தெரிவித்திருக்கின்றது. மேலும் ஆயிரக்கணக்கானவர்கள் அந்த பிரதேசத்தை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக வெள்ளத்தினுடைய நீர்மட்டம் வடியாத காரணத்தினால் அங்கு ஒரு பதற்றமான சூழ்நிலை இருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து உக்ரைன் மீது ரஷ்யா மிகப்பெரிய அளவிலான தாக்குதல்களை கடந்த இரண்டு தினங்களாக நடத்தியிருந்தார்கள். உக்ரைன் தலைநகர் கார்கிவ் உட்பட பல பிரதேசங்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டன. இந்த சூழ்நிலையில் இன்று உக்ரைன் இராணுவம் ரஷ்யாவின் உடைய மிக முக்கியமான விமானத்தளம் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். Sukhoi thirty four, Sukhoi thirty five சுகோய் தேர்ட்டி போர் விமானங்கள் நிறுத்தப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படும் பகுதிகள் மீது கிளைடு குண்டுகள் மற்றும் பல்வேறுபட்ட ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தியிருப்பதாக உக்ரைன் தெரிவித்திருக்கின்றார்கள். இதில் ரஷ்ய விமானங்களுக்கு பாரிய சேதங்களை ஏற்படுத்தி இருப்பதாக உக்ரைன் தெரிவித்திருந்தாலும் கூட இதுவரை ரஷ்யா இது தொடர்பான எந்த ஒரு செய்திகளையும் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. ஏற்கனவே உக்ரைனுக்கான ஆயுதங்களை நிறுத்திய ட்ரம்ப் ரஷ்யா உக்ரைன் போரில் தன்னால் சமாதானத்தை ஏற்படுத்த முடியவில்லை என்று சொல்லி பின்வாங்கி இருக்கின்றார். ட்ரம்ப் எல்லா இடத்திலும் முன்னோக்கி பாய்வதும் பின்னர் பின்வாங்கி செல்வதும் பின்னர் அதற்கு ஒரு கதை சொல்வதும் ட்ரம்பின் வேலையாகிவிட்டது. உக்ரைன் ரஷ்யா போரை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நிறுத்துவேன் என்று மிக பெரிய அளவில் பேசிய ட்ரம்ப் தற்போது இந்த போர் மிக பெரிய போராக நீடித்து செல்கின்றது, தன்னால் எதுவும் செய்ய முடியவில்லை என்று கையை விரித்திருக்கின்றார். இந்த நிலையில் இன்றைய நாளில் ரஷ்யா உக்ரைன் போர் மேலும் தீவிரமடைந்திருக்கின்றது. காசாவில் இஸ்ரேல் மீண்டும் போரை தொடர்வதற்கான ஒரு வழிமுறைகளை எப்படியாவது ஏற்படுத்த வேண்டும் என நெதன்யாகுவின் அலுவலகம் இந்த போர் நிறுத்த திட்டத்தை குழப்பி அடிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவற்றை மீறியும் இந்த ஐரோப்பிய உலக நாடுகளினுடைய அழுத்தங்களால் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் கொண்டு வரப்படுமா என்பதும் ஒரு மிகப்பெரிய கேள்வி. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.